வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் இரண்டு கவிதை பேழையில் அறம் என்னும் கதிர் அந்த கவிதை தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வகுப்பு நம்ம ஏற்கனவே நடத்தியாச்சு. இன்சொல் விளைநிலனா ஈதலை வித்தாக வன்சொல் களைக்கட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன ஓர் பைங்கூழ் சிறுகாலைச்சை பாடினது முனைப்பாடியார். சொல்லும் பொருளும் பாடலின் பொருள் நூல்வழியெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மதிப்பீடு, சரியான விடை பொருத்துக, குறுவினா சிறுவினாலாம் பார்த்துடலாம். ஸோ சரியான விடை தேர்ந்தெடுத்ததுங்க ரொம்ப எளிமையாக தான் இருக்கும், கவனிச்சுட்டே வாங்க. காந்தியடிகள் எப்போதும் டேஸை பேசினார். ஸோ காந்தியடிகள் எப்போதும் வாய்மையை பேசினார். ஸோ வாய்மை தான் சரியான ஆன்சர். ஓகே, அடுத்து இன்சொல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இன்சொல்லை பிரித்து எழுதுனோம்னா இனிமை கூட்டல் சொல்லுன்னு தான் பிரியும். ஸோ இன்சொல்லை பிரித்து எழுதுனா இனிமை கூட்டல் சொல் இன்சொல். அடுத்து மூணாவது அறம் கூட்டல் கதிர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அறக்கதிர். அடுத்து இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். இளமைனா அதுக்கான எதிர்ச்சொல் வந்து முதுமை. ஓகே, ஸோ அப்போ சரியான விடை பார்த்துடலாம்னு ஒரு தடவை. காந்தியடிகள் எப்போதும் டேஸை பேசினார்னா வாய்மையை பேசினார். இன்சொல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இனிமை கூட்டல் சொல். அறம் கூட்டல் கதிர் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறக்கதிர். இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் முதுமை. ஸோ சரியான விடை முடிஞ்சது. அடுத்ததாக வந்து பொருத்துக பார்க்கலாம். ஸோ பொருத்துக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விளைநிலம், விதை, களை, உரம் கொடுத்துருப்பாங்க. இந்த சொல்ல இந்த பக்கம் வந்து ரைட் சைடு உண்மை, இன்சொல், ஈகை, வன்சொல். இதை பாட்டை படித்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ பாட்டு பாருங்கள். இன்சொல் விளைநிலனா இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைக்கட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன பைங்கூழ் சிறுகாலைச்சி. இப்போ வந்து விளைநிலனா எதை ஒப்பிடுறாங்க? இன்சொல். ஈதல் வந்து வித்தாக, வன்சொல் தான் வந்து கலையாக, வாய்மையை வந்து எருவாக, அன்பு நீர் பாய்ச்சி அறம் என்னும் கதிர், அந்த மாதிரி வருதா? ஸோ இப்போ இந்த பாடல் தெரிஞ்சாலே நம்ம இந்த பொருத்துக போட்டுடலாம். அப்போ விளைநிலனுக்கு என்ன வருதுன்னு பார்ப்போம். ஸோ விளைநிலனுக்கு இன்சொல் தான். அப்போ விளைநிலம் வந்து இன்சொல், விதை வந்து ஈகை, களை வந்து எது? வன்சொல். அப்போ உரம் எது? உண்மை. அவ்வளோதான். பாடலை படிச்சுக்கிட்டிங்கனாலே நீங்கள் அந்த பொருத்தகள்லாம் எழுதிடலாம். அடுத்தது மூணு மூணாவது குறுவினா வந்துடலாம். குறுவினால முதல் வினா வந்து அறக்கதிர் விளைய எதனை எருவாக இட வேண்டும் என முனைப்பாடியார் கூறுகிறார். அப்போ அந்த பாடல் நம்ம பார்க்கணும். அறக்கதிர் விளைய எதனை எருவாக விட விட வேண்டும் அப்படின்னா அந்த பாடலில் பாருங்கள், வாய்மை எருவட்டி அப்படின்னு இருக்குது அந்த இடத்துல. அப்போ பாடலின் பொருளில் பார்த்தோம்னா உண்மை பேசுதல் என்னும் எருவினை இட வேண்டும். ஓகே, இந்த ஒரு லைன் தான் ஆன்சரு. ஆனால் எழுதும்போது நீங்கள் அந்த சென்டென்ஸோடு எழுதணும். எப்படின்னா அறக்கதிர் விளைய வாய்மை என்னும் எருவை இட வேண்டும் என முனைப்பாடியார் கூறுகிறார் அப்படின்னு எழுதணும். ஓகே, ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அடுத்து நீக்க வேண்டிய களை என்று அறநெறிச்சாரம் எதனை குறிப்பிடுகிறது? ஸோ எதை வந்து நம்ம கலைன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா வன்சொல் பேசுறது தான் கலைன்னு சொல்கிறாங்க. இந்த இதுலேயே இருந்திருக்கும். வன்சொல் என்னும் கலையை நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வன்சொல் என்னும் கலையை நீக்க வேண்டும். அப்போ குறுவினால இரண்டாவதுக்கு நீக்க வேண்டிய கலை என்று வன்சொல் சொல்லுதலை நீக்க வேண்டிய கலை என்று அறநெறிச்சாரம் குறிப்பிடுகிறது. இதை விட்டுட்டு அப்படி எழுதிட்டால் போதும். வன்சொல் பேசுதலை நீக்க வேண்டிய கலை என்று அறநெறிச்சாரம் குறிப்பிடுகிறதுன்னு எழுதினா போதும். ஸோ செகண்ட் குறுவினா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அடுத்து சிறுவினா பார்க்கலாம். சிறு வினால கொஸ்டின் படிக்கிற பாருங்க. இளம் வயதிலேயே செய்ய வேண்டிய செயல்களாக முனைப்பாடியார் கூறுவன யாவை? ஒருவர் இளம் வயதில் என்ன செயல்கள் செய்யணும்னு சொல்லி முனைப்பாடியார் கூறுறாரு அப்படின்னா இந்த பாடல் தான். பாடலுக்கான பொருள் வந்து முழுசாகவே எழுதுவோம். அதாவது இனிய சொல் சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும், அதில் ஈகை என்னும் பண்பை விதையாக விதைக்க வேண்டும், வன்சொல் என்னும் கலையை நீக்க வேண்டும், உண்மை பேசுதல் என்னும் எருவினை இட வேண்டும், அன்பாகிய நீரை பாய்ச்ச வேண்டும். அப்போதுதான் அறமாகிய கதிரை பயனாக பெற முடியும். இளம் வயதிலேயே இச்செயல்களை செய்ய வேண்டும் என முனைப்பாடியார் கூறுகிறார். கடைசியில் அந்த லைன் மட்டும் சேர்த்திக்க வேண்டியதான். எழுதிட்டு என முனை என முனைப்பாடியார் கூறுகிறார்னு முடிச்சிருங்க. ஸோ சிறுவினா முடிஞ்சுது. அப்போ இந்த வீடியோ நம்ம என்னென்ன பார்த்துருக்குறோன்னா, சரியான விடை தேர்ந்தெடுத்ததுக, பொருத்துக, குறுவினா, சிறுவினா. கடைசியாக இருக்கிறது வந்து சிந்தனை வினா. இளம் வயதிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய நற்பண்புகள் எவை என கருதுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்குறாங்க. ஸோ நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் தான் எழுதணும் உங்களோட சிந்தனைக்கு அந்த வினா. எதெல்லாம் நற்பண்புகள்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே இதுக்கு வந்து பதிலாக எழுதலாம். ஸோ அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சது. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. நம்ம அடுத்த கிளாஸில் அடுத்த டாபிக் பார்க்கலாம். Bye bye.